சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில் கேது, உங்கள் ராசிநாதன் சூரியன் பன்னெண்டில், அவர் வாகன சாரம் சுக்கிரன் பதினொன்றில். எப்படியெல்லாம் இருக்குது பாருங்கள். பன்னிரெண்டாம் இட வாய்ப்பு இருக்கிறவங்கெல்லாம் முதலீடு பண்ணுங்கள். அந்த முதலீடு பண்ணுறதுக்கு உங்களுடைய ராசிநாதன் சூரியன் பன்னெண்டில் புதனோட இருக்கிறது உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய ப்ரொஃபஷனில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்க. நீங்கள் கவர்மெண்ட்டாக இருக்கலாம், ப்ரைவேட் செக்டரில் இருக்கலாம், எனி அதர் ரெப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணலாம், எந்த ஜாபில் வேணாலும் இருங்க. வேலையில் ஸ்ட்ரகிள் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக கொலீக்ஸ், உங்கள் கூட இருக்கக்கூடிய கொலீக்ஸ் சப்போர்ட் பண்ணுறதுல பிரச்சனை, உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு கோஆப்ரேஷன் பண்ணுறதுல பிரச்சனை, இதெல்லாம் இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் உழைப்பீங்க, மற்றவங்க ஃபேர் வாங்குவாங்க. அதனால் உங்களுடைய ஜாபில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணலைன்னா பெருசாக ஒன்றும் இந்த வாரம் உங்களுக்கு இல்லை. பெரிய ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, இன்சென்டிவோ, போனஸோ, அரியர்ஸோ எதுவுமே இந்த வாரம் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா கிடைக்கிறதில்ல. தடைகள் என்பது இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு அவசர அவசியம் இருந்தாலும் இந்த வாரம் லோன் வாங்குறத அவாய்ட் பண்ணுங்கள். அதுலேயும் உங்களுடைய ஏழாம் இடத்துல ராகு, எட்டாம் இடத்துல சனி, உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவு. ஸோ இம்யூனிட்டியை பெரிய லெவலில் டெ டெவலப் பண்ணுங்கள். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸில் பெருசாக லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம், லாபம் இல்லை. உங்களுக்கு தொழிலில் தகராறு, தொழிலில் நிச்சயமற்ற தன்மை இருக்குது. நம் கண் முன்னாடியே நம்முடைய பணம் பொருள் பறிபோன மாதிரியான ஒரு காலகட்டங்கள் இது இந்த வாரத்தில் சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் அவசர அவசியம் இல்லாமல் பொறுமையாக இருங்க. இந்த வாரத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பெண் நண்பர்களால் பிரச்சனைகள், போராட்டங்கள் உண்டு. அது மட்டுமல்ல, மூத்த சகோதரிகளாலும் நமக்கு தேவையற்ற மனக்குழப்பங்கள் ஏற்பட்டு விலகும். இதெல்லாமே சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. பட் அதே சமயத்தில் உங்களுக்கு இந்த வாரத்தில் புதுசாக லவ் அஃபேர், காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு. ரொம்ப நாளாக குழந்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு குழந்தை, குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம் ஏற்படுவதற்கான சுச்சுவேஷன், குடும்பத்தில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு, இதெல்லாம் இந்த வாரத்தில் இருக்குது. ஸோ இந்த வாரம் நீங்கள் பைரவரையும் துர்க்கையும் தரிசனம் பண்ணுங்கள்.